ஹாய் Kallikkaatu Kuyil friends, இந்த இடத்துல வந்து ஒரு சேப்பங்கிழங்கு செடி நல்லா பெருசாக மரம் மரம் வளர்ந்துருந்தது. கிழங்கு ஏதாவது இருக்கும்னு கெஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய கிழங்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மரம் மாற ஒரு செடி வளரும். இதில் எதுக்கு பறிக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார் எங்கள் வீட்டுக்காரங்க. பாருங்க, வாவ், இப்போ பெருசாக இருக்குவா. ஏன்னா நான் அப்படியே விட்டுருவேன். பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் திரும்ப செடி வளரும். ஐயோ சூப்பருங்க. நோய்ப்பாங்க நோய்ப்பா. ஆ அப்படியே பறிப்பா. அப்போ நிறைய கிழங்கு இருக்கும். அந்த அப்புறம் அங்கே கிடக்கு. என்ன பறிங்க. மழை காலத்தில் இதுலேருந்து ஒரு சேப்பங்கிழங்கு கன்று வருங்க. அப்புறம் அதுலேருந்து மூணு கன்று வரும் பொதுவாகவே வந்துட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படியே அந்த செடி வாடி போயிடும். நானும் சரி இன்னைக்கு பறிக்கலாம் நாளைக்கு பறிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இல்லை இங்கிட்டு வந்து எலுமிச்சங்கன்று இருக்குது, அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அதை சுற்றியே பறிங்க. நான் கூட ரொம்ப ஆழத்துக்கு போகணுமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஐயோடி எத்தனை பெரிய கிழங்கு! வாவ், பெரிய கிழங்குவா. கழுவிட்டு வந்துடுவோம். மண்ணில் எனக்கு கிடைச்ச சர்ப்ரைஸ்,
வசதிக்கு இங்க இருக்க தோட்டத்துல
எவ்வளோ பெரிய சேனக்கிழங்கு. வாவ்,
இங்க வா.
இருக்கா என்ன கிழங்கு?
இல்லப்பா, எல்லாம் சுத்தா உள்ள போகுது.
ஓகே.
இங்க வா, இங்கிட்டு வாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மண்ணில் எனக்கு கிடைச்ச சர்ப்ரைஸ் உங்களுக்கும் பிடிச்சிருந்ததா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சேப்பங்கிழங்கு வளர்ப்பு வீடியோ உங்களுக்கு வேணுமா? தொடர் கார்டனிங் வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Subscribe bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.